அந்த பொண்ணுக்கு ஒரு 20 வயசு இருக்கும். அவங்க இன்ஸ்டாகிராம்ல ஒரு ரீல் போட்டிருந்தாங்க. என் அழகு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்களாம் எனக்கு மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு என் நம்பரை ஷேர் பண்ணுவேன் அப்படின்னு. எனக்கு இது புரியல அவங்க போட்ட வீடியோ. ஸோ கமெண்ட்ஸ்குள்ள போய் பார்த்தேன். அதுல நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க, வெளியே சொல்ல முடியாத விஷயங்கள். அதுல நகைச்சுவை வேற சிலவங்களுக்கு, நான் என் நம்பர் தரேன், என் ஒய்ஃப்ட்ட சொல்லாம இரு அப்படின்ட்டு நகைச்சுவை. இதெல்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன் இந்த பொண்ணு இந்த மாதிரி மெசேஜ் போட்டு இது லைக்ஸ் வாங்குறதுக்காக பண்றாங்களா அல்லது காசு சம்பாதிக்கிறதுக்கு வழியா, எனக்கு புரியல. இதே மாதிரி நிறைய பொண்ணுங்க நான் இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போட்டு ரீசெண்டா பாத்துட்டு இருக்கேன். இது வெறும் பெண்கள் மட்டும் போடுறாங்களா, ஆம்பளைங்களும் போடுறாங்களா எனக்கு தெரியல. யாரு சொல்லி கொடுத்தா வெறும் இந்த அழகை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்க வந்து காசு சம்பாதிக்கலாம், நாளைக்கு ஒரு நோயின் வந்து படுத்த படுக்கை ஆகும்போது தான் தெரியும் வேற பெட்டர் விஷயங்கள் லைஃப்ல பண்ணிருக்கலாமே அப்படின்ட்டு. இன்னைக்கு திறமை அவங்களுக்கு இல்லைன்னு அவங்களே முடிவு பண்ணிட்டாங்களா? உலகத்துல பிறந்த ஒவ்வொருத்தங்களுக்கும் திறமை இருக்கு, என்னன்னு தெரியாம இருக்கலாம், அது வேற விஷயம். சரியான ஆள்கிட்ட பேசுனீங்கன்னா என்ன திறமை இருக்குன்னு தெரிஞ்சு தகுந்த வேலைக்கும் நீங்க போக வாய்ப்புகள் இருக்கு. திறமையே இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க. இன்னைக்கு தேசிய அளவுல மாநில அளவுல நிறைய ப்ரோக்ராம்ஸ் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திறமை மேம்பாட்டு துறைகள் வந்து வச்சு அவங்களுக்கு ஒரு ஆற்றலை சொல்லி கொடுத்து ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து நல்ல வாழ்க்கையை கொடுக்குறாங்க. அதாவது இது தப்பு சரி அப்படி நான் சொல்லல, மனித உரிமை, நான் என்னனாலும் பண்ணுவேன், பண்ணிக்கோங்க. ஆனா நாளைக்கு ஒரு பாயிண்ட்ல லைஃப்ல என்கிட்ட யாரும் சொல்லலையே, நான் பண்ணலையேன்னு ஒரு ஃபீலிங் இருக்கக்கூடாது. பிளஸ் இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே, இந்த மெசேஜ் உங்களை மாதிரிப்பட்ட நண்பர்கள்ட்ட ரீச் ஆகணும்னு நான் ஆசைப்பட்டேன்.